நீங்க வந்து இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ஜார் தான் வந்து உலகம். கவனிச்சுக்கோங்க, சரியா? இதுதான் என்னது? உலகம். இதுக்குள்ளால இருக்கிற தண்ணி, வாட்டர், இதுதான் பாவம். இந்த உலகம் எதனால நிறைஞ்சிருக்கு? பாவத்தினால நிறைஞ்சிருக்கு. அப்போ இந்த உலகம் பாவத்தினால நிறைஞ்சிருக்கனால இந்த உலகத்துல வாழ்ற உன்னோட ஒப்பிட்டு தான் இந்த எக்கை நான் சொல்ல போறேன். கவனிங்க, இந்த உலகத்துல வாழ்ற யாரு? இந்த எக்கு தான் நீயும் நானும், சரியா? இப்போ இந்த உலகத்துல பிறக்கிற, பிறந்த நீ பாவம் செய்யாமையே வாழ முடியுமா? பாவம் நம்முடைய வாழ்க்கையில வரும் இல்ல, சின்ன சின்ன தவறுகள் வரும், கீழ்ப்படியாம இருப்பீங்க, கோபம் வரும், பொறாமை வரும், கசப்புகள் வரும், இச்சைகள் வரும், எல்லாமே வரும். அது எதனால வருது? இந்த உலகமே பாவத்தினால நிறைஞ்சிருக்கு. சாத்தான் என்ன செய்வான்? அப்பப்போ உன்னை வஞ்சித்துட்டு பாவம் செய்ய வைப்பான். எல்லா பிள்ளைங்களும் கவனி, இது ஃபர்ஸ்ட் நாள் ஆப்ஜெக்டிவ் லெசன். உங்களுக்கு எக்ஸாம்ஸ் வந்து எதை பேஸ் பண்ணியிருக்கோம்?
அக்கா, எக்ஸாம் மட்டும் இல்ல, வசன போட்டி கூட அதில் கேட்போம் நாங்க.
எல்லாத்துலயுமே இங்க என்ன கொஸ்டின், என்ன காம்படிஷன், என்ன வச்சாலும் உங்களோட புக்கில் இருந்து ஒரு 10% கொஸ்டின் தான் இருக்கும். இது எல்லாமே இங்க நாங்க என்ன கலர் ட்ரெஸ் போட சொல்றோம், என்ன டே சொல்றோம், என்ன கோஷம் சொல்றோம், என்ன ஆப்ஜெக்டிவ் லெசன், என்ன ஆக்டிவிட்டி, என்ன கேம், எல்லாம் பேஸ் பண்ணி தான் உங்க கொஸ்டினே இருக்கும். ஸோ எல்லாமே நீங்க கவனிக்கணும்.
அக்கா, புக்கை மட்டும் படிச்சா வின் பண்ண முடியாதா?
புக்கு மட்டும் படிச்சா 10 மார்க் கிடைச்சோன்னே
20 மார்க் தர மாட்டீங்களா?
20 மார்க் சம்டைம்ஸ் வரும், ஆனா 10 மார்க் தான், சரியா?
சரி.
அப்படிதான் கொஸ்டின் எடுப்போம் நம்ம, சரியா? இப்போ இந்த ஜார் என்ன சொன்னேன் நானு? உலகம்னு சொன்னேன். ஜாருக்குள்ள இருக்கிற வாட்டர் என்ன சொன்னேன்? பாவம்னு சொன்னேன், சரியா? இப்போ நீ எங்க இருக்க? இந்த உலகத்துல இருக்கல்ல, என்னாச்சு? எங்க என்னாச்சு?
மூழ்கி போயிட்டேன்.
மூழ்கி போச்சா?
ஆமா ஆமா.
பாவத்துல மூழ்கி போச்சுல்ல, பாத்தீங்களா? உள்ள மூழ்கி போயிடுச்சு, கவனிச்சிங்களா? இது மாதிரிதான் இந்த உலகத்துல இருக்கிற நம்ம வாழ்க்கையில பாவங்கள் இருந்து நம்மளை அடிமைப்படுத்துது, அப்படிதானே? பாவங்கள் நம்மை அடிமைப்படுத்துது. இப்போ ஒரு ஆளை நான் கொண்டு வர போறேன். யாரு இது? யாரு? சால்ட், சுகர் இல்ல, சால்ட், ஓகேவா? இதுதான் ஏசப்பாவோட அன்போட, சிலுவையின் அன்போட ஒப்பிட்டு நான் சொல்ல போறேன் உங்களை, சரியா? நல்ல மேய்ப்பன் ஸ்டோரியில 100 ஆடுகள் இருந்த பிறகு ஒரு ஆடை தேடி போனார். 99 ஆடுகள் இருந்துச்சு, ஒண்ணுதான் காணாம போச்சு இல்லையா? மேய்ப்பன் அது போட்டுன்னு விடல. ஏன் தேடி போனாரு? நேசிச்சார், நேசிச்சார், அன்பு இல்லையா? ஸோ அந்த அன்பு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நான் உங்களுக்கு காட்டித்தரேன். அந்த அன்பு உங்களை என்ன பண்ணும், சரியா?
என்ன பண்ணுமா?
இப்போ அண்ணே போடுங்க அண்ணே.
சரி.
சரி, இந்த அன்பை இப்போ இந்த எக்குக்கு கொடுக்க போறீங்க. அண்ணே போதும் போதும், வெயிட் பண்ணுங்க. நீங்க இப்போ அன்பு ஃபர்ஸ்ட் டைம் கொடுத்தீங்கல்ல அண்ணே, லைட்டா ஷேக் ஆச்சுனே.
ஆமா ஆமா.
இந்த பிள்ளைங்களை என்ன பண்றாங்க தெரியுமா?
ஆ.
காஞ்சிரோட மெயின் சர்ச்சு நிறைய கூட்டம் நடக்கணுங்க.
ஆ.
இப்பதான் கன்வென்ஷன் முடிஞ்சிச்சிங்க.
ஆமா.
ஆமா, கன்வென்ஷன் நடக்குது, யூத் மீட்டிங் நிறைய எழுப்புதல் கூட்டம் எல்லாமே நடக்குதா?
சரி,
இவங்களுக்கு உடனே ஒரு ஆசை வருது, நான் ஏசப்பாக்காக பெஸ்டா வாழணும்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் எடுத்து ஒரு அசைவு லைட்டா பாவத்துல மூழ்கி கிடக்கிறவங்க என்ன செய்யறாங்க, சரி நான் இனி தப்பே செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு சின்ன ஒரு ஷேக் மட்டும் வீட்டுக்கு போனோடனே போய் சொல்லக்கூடாதுன்னு நினைப்பாங்க, பெரிய பொய்யா சொல்லிடுவாங்கண்ணே.
இப்படி அசைவாங்களா? அப்ப என்ன பண்ண போறீங்க அப்போ?
அப்ப என்ன செய்வாங்க, திரும்பவும் பாவத்துக்கே விழுந்துருவாங்க. ஏசப்பா விட மாட்டார். என்ன செய்வாரு தெரியுமா? நீ போடு. ஏசப்பா என்ன செய்யறாரு தெரியுமா? அன்பை ஊற்றிக்கிட்டே இருக்காரு. இந்த உப்பை வந்து இந்த அண்ணா இந்த தண்ணியில போடுற மாதிரி என்ன செய்யறாரு, ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஏசப்பா என்ன செய்யறாரு, அந்த அன்பை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இப்ப உப்பு போடுறதுக்கு இங்க அளவே இருக்காது, சரியா? பாருங்க, எவ்வளவு ஊத்துனாலும் அசைய மாட்டேங்கிறாங்க.
இப்ப எத்தனை மீட்டிங் வச்சாலும் முடியாது.
நிறைய நிறைய பேர் அப்படி இருக்காங்க, நிறைய பேர் அப்படி இருக்காங்க.
அப்படியா?
ஐயோ ஏசப்பா உன்னை நேசிக்கிறாரு, இவ்வளவு நேசிக்கிறாரு, அவ்வளவு நேசிக்கிறாரு, எல்லாமே சொல்றானே.
ஆமா.
ஆனா பாருங்க, அசையவே மாட்டேங்கிறாங்க அண்ணே, அசையவே இல்லை பாருங்களா.
அசையவே இல்லை. ஆமா,
அசைய வைக்கலாமா இவங்களை? இப்போ பாருங்க, இப்போ அசைவாங்க பாருங்க அண்ணே.
எப்படி அசைய வைக்கிறது?
இப்போ பாருங்க, நீங்க போட்டுக்கிட்டே இருங்க, நிறைய தேவைப்படுதுண்ணே இங்க அன்பு.
எப்படி? ஏசப்பா அன்பு இவ்வளோ அதிகமா ஊத்திட்டே இருப்பாங்களா?
ரொம்ப மனசை கடினப்படுத்திட்டே இருக்காங்க. ஆண்டவர் அன்பை கொடுக்க கொடுக்க
அக்கா சரி, இவ்வளோ அன்பு ஏசப்பா இந்த உப்பு போடுற மாதிரி இவ்வளோ அன்பு ஊத்திட்டே இருப்பாங்களா?
ஏசப்பாக்கு அன்பு அளவே இல்லைண்ணே.
ஓ சரி.
பாருங்களா, பாருங்க, நில்லுங்க நில்லுங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணுங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இப்போ ஏசப்பா என்ன செய்யறாருன்னா அந்த அன்பை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. திரும்ப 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 ஏசப்பா என்ன செய்யறாரு, அன்பை கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது நீங்க என்ன செய்றீங்க? நீங்க பார்த்திருப்பீங்களா, உங்க லைஃப்லயே பார்த்திருப்பீங்க, எவ்வளவு மீட்டிங் அட்டன் பண்றோம், எவ்வளவு யூத் மீட்டிங், ஆனா என்ன ஆகுது நம்ம வாழ்க்கை? என்ன ஆகுது?
ஷேக் மட்டும் ஆகுது.
ஷேக் மட்டும் ஆகுது, மேல வர மாட்டேங்குது. இல்ல ஜஸ்ட் ஷேக். வரலாம். ஒரு சின்ன தீர்மானம். வீட்டுக்கு போனோடனே என்ன செய்யறோம்? திரும்பவும் திரும்பவும் என்னது பாவம். சர்ச்சுக்கு வரோம், ஆரம்பிச்சோம், சண்டே ஆராதனை வந்து ஆரம்பிச்சோம், இனி நல்லா வாழணும். வீட்டுக்கு போனோடனே திரும்பவும் பாவம். ஆனா ஏசப்பா உன்னை விட்டுட்டாரா? ஏசப்பா உங்களை விட்டுட்டாரா? ஏசப்பா விட்டுட்டாரா?
அக்கா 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 வந்துட்டுக்கா.
ஏசப்பா விட்டுட்டாரா? விடல. என்ன செய்துட்டாரு?
ஐயோ,
அன்பை கொடுத்துக்கிட்டே இருந்தாருல்ல. என்ன செய்யறாரு ஏசப்பா? உன்னை அனாதி சிநேகத்தினால உன்னை நேசிச்சிருக்காரு, உன்னை விட மாட்டாரு. இந்த பாவ உலகத்துல இருந்து உன்னை மீட்டு எடுத்துங்க. பாருங்க, மேல வந்துடுச்சு பாருங்க, தெரியுதா?
ஆமா
முட்டை மேல வந்துடுச்சா?
ஆமா,
வந்துடுச்சுல, தெரியுதா? இந்த பாருங்க, இந்த இருக்கு பாத்தீங்களா? மேல வந்துடுச்சு பாருங்க, வந்துடுச்சு பாத்தீங்களா?
அக்கா, அதுக்கப்புறம் அமைக்கு விட்டால மூழ்கி போகலக்கா.
போல மேல வருது பாருங்க. ஏசப்பாக்கு அன்பு இருக்க விடாதுன்னே.
அப்படியா? நான் மூழ்கி போயிருக்கேன், முடியலக்கா.
பாவத்துல மூழ்கி தவறு வரும். இங்க பாருங்க, திரும்பவும் அவங்க வாழ்க்கையில தப்பு வராதுன்னு நான் சொல்ல, சின்ன தப்பு வந்தோடனே உள்ள போற மாதிரி இருக்கும். ஆனாலும் அப்படியே ஜம்ப் பண்ணி இல்ல ஏசப்பாக்கு பிடிக்காது வெளியே வந்துடுவாங்க.
எனக்கு அந்த அன்பு அக்கா.
கண்டிப்பா வேணும், எல்லாருக்கும் வேணும்னு.
சரி, சரி.
சரியா? சோ ஏசப்பாவோட அன்பு உங்க வாழ்க்கையில இருந்துச்சுன்னா நீங்க என்ன செய்ய மாட்டீங்க? உங்களை நேசிச்சுட்டே இருக்காரு. பாவத்துல மூழ்கி போக மாட்டீங்க. ஏசப்பா உங்களை என்ன செய்வாரு? வெளியே கொண்டு வருவார். சரியா? யாராவது இங்க பாவத்துக்கு ஏதாவது மொபைல் அடிக்ஷன்ஸ், ஏதாவது பாவங்களுக்கு அடிமையா இருக்கீங்கன்னா இன்னைக்கு ஏசப்பாக்கு உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. உங்களை தூக்கி எடுக்கிறதுக்கு இந்த எக்கு எவ்வளவு உள்ள இருந்துச்சுன்னா அளவில்லாத அன்பு கொடுத்து உங்களை தூக்கி எடுக்கிறதுக்கு யார் ரெடியா இருக்காங்க? ஏசப்பா ரெடியா இருக்காங்க. சரியா? ஓகே.